தெசலோனிக்க பட்டணத்தின் ஆவிக்குரிய நிலைமையையும் உலக பிரகாரமான நிலைமையும் சொல்லுவேன். அடுத்த ஒரு ஐந்து நிமிடங்கள் இந்த அதிகாரத்தை பற்றி ஒரு ஐந்து காரியங்களை சொல்லுவேன். சொல்லிவிட்டு என்னுடைய செய்தியின் தலைப்புக்குள்ள நான் கடந்து போவேன். பவுலின் எல்லா நிருபங்களும் ஆழமானவைகள். பேதுரு நிருபம் எழுதும்போது சொல்றாரு, பவுலோட நிருபம் வாசிச்சா எனக்கே புரியாது, எனக்கே புரியாதுன்னு யாரு சொல்றது? பேதுரு சொல்றாரு. அவ்வளவு ஆவிக்குரிய அறிவு, அவ்வளவு ஆவிக்குரிய அறிவுள்ள பவுல். இன்னைக்கு நீங்க கனடாக்கு போனா எவ்வளவு ஹாப்பியா இருக்கும். முகங்களை பாருங்க, ஒரு செகண்ட்ல கனடாக்கு போயிட்டு வந்த மாதிரி. நம்ம சொந்தத்துல ஒரு ஆள் கனடா இது இருக்கு, அமெரிக்காவில் இருக்குன்னு சொன்னா எப்படியாவது ஒரு வார்த்தையில் நம்ம சொல்லிடுவோம். எங்க வீட்டுல some people from our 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 house is in Canada, எங்க வீட்டுல கொஞ்சம் பேர் கனடாவில் இருக்கணும், அமெரிக்காவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லாம விட மாட்டோம். அந்த மாதிரி ஆகும். அன்னைக்குள்ள உலகத்துல ஹைலி டெவலப்டு பிளேஸ், அன்னைக்குள்ள உலகத்துல மிக உயர்ந்த பட்டணம் தெசலோனிக்க பட்டணம். வேலை தேடி வெளிநாட்டுக்கு போன ஒரு ஆள் பிழைச்சிட்டாருன்னா நல்லதுதானே, அது மாதிரி ஆகும். எப்படியாவது ஒருத்தன் தெசலோனிக்க பட்டணத்துல போய் சேர்ந்துட்டான்னா பிழைச்சிட்டான். தெசலோனிக்க பட்டணத்துல போய் சேர்ந்துட்டான்னா பிழைச்சிட்டான். ஏன்னா அரசன் தன் மனைவிக்கு இலவசமா கொடுத்த இடம், மனைவிக்கு பிறந்த நாள் கிஃப்டா கொடுத்த இடம். அந்த மனைவியோட பேரு சலோனிகி. இந்த பட்டணத்தினுடைய உண்மையான பேரு தெர்மா. அப்போ தெர்மா என்கிற பட்டணம் அரசனுடைய மனைவியாகிய சலோனிக்கு இலவசமா கிடக்கிறதுனால கிடைத்ததுனால அந்த தேயும் இந்த சலோனிகியும் சேர்ந்தாக்கு தெசலோனிக்கியா. கிப்டா கொடுத்த உடனே அவர் ராஜாவை பார்த்து சொன்னாலாம், எனக்கு இலவசமா தந்த இடத்துல நீங்க தலை போடக்கூடாது, நீங்க தலை போடக்கூடாதுன்னு சொன்னதுனால அங்க ராஜாவுடைய எந்த ரூல்ஸுமே செல்லுபடி ஆகாது. அந்த அந்த பட்டணம் வந்து ஃப்ரீ சிட்டி, யார் வேணாலும் எப்படி வேணாலும் வாழலாம், யார் வேணாலும் எப்படி வேணாலும் வாழலாம். நம்ம நாடுல சில காரியங்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது, ஆனா வெளிநாடுல அந்த காரியங்களுக்கு தடை இல்லை. தெசலோனிக்காவுல போனா எப்படி வேணாலும் வாழலாம். உலகத்தை மொத்தமாய் அனுபவிக்க விரும்புகிறவர்கள் அன்னைக்கு எங்க போகணும்?
ம் தெசலோனிக்காவுக்கு போகணும். உலகத்தை மொத்தமா அனுபவிக்க விரும்புற ஆட்கள் தெசலோனிக்கா போகணும். அப்ப உண்மையிலே இப்ப அந்த பட்டணத்துல ஒரு சபை வந்தாச்சு. அந்த பட்டணத்துல சபை வந்த உடனே அங்குள்ளவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அங்குள்ளவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். ரட்சிக்கப்பட்டு வந்த தேவ பிள்ளைக்கும் அங்க ஏற்கனவே இருக்கிற ஆட்களுக்கு இப்ப பெரிய டிஃபரன்ஸ். அவன் அப்படி செய்யறான், இவன் இப்படி செய்யறான், அவன் அப்படி செய்யறான், நாங்க ஒரு காலத்துல அப்படி இருந்தோம், விட்டுட்டு வந்தோம். இப்ப என்ன ஆச்சுன்னா பிரச்சனை ஆரம்பமானது எப்ப தெரியுமா? பவுலோடு கூட ஊழியத்துல இருந்தார் ஒரு ஆள், பவுலோடு கூட ஜெயில கிடந்த ஒரு ஆள், பவுல அடிக்கிற அடியில தானும் பங்கு வாங்கினாள் தேமா. தெசலோனிக்க பட்டணத்தில் உள்ள ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள், கவனிங்க, தெசலோனிக்க பட்டணத்தில் உள்ள ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் பவுலோடு கூட ஊழியத்துக்கு வந்த தேமாவை எங்க வச்சு கண்டனும்? தெசலோனிக்க பட்டணத்துல வச்சு கண்டனும். ஒரு காலத்துல பவுலோடு கூட சுவிசேஷத்தை சொல்ல அதே பட்டணத்துக்கு வந்தவன் இப்போ பவுல் இல்லாம அதே பட்டணத்துக்கு வந்திருக்கிறான். இப்போ ஜனங்கள் அவனை கண்ட உடனே பவுலுக்கு கடிதம் எழுதணும். பவுலே, உனக்கு தெரியுமா, உன் கூட ஒருத்தன் சுவிசேஷம் சொல்ல எங்க நாட்டுக்கு வந்தான். உடனே பவுல் சொல்றாரு, தெரியும், அவன் பயங்கரமா சாட்சி சொன்னான், பவுலே கூட ஜெயில கிடந்தே, பவுலே கூட அடிபட்டேன், பவுலே கூட காயப்பட்டேன்னு ஒருத்தன் சொன்னா ஞாபகம் இருக்கா? உடனே பவுல் சொல்றாரு, ஞாபகம் இருக்கு. உடனே அவங்க சொல்லணும், அவனை நாங்க எங்க பட்டணத்துல கண்டோம், அவனை நாங்க எங்க பட்டணத்துல கண்டோம். அதாவது சுவிசேஷத்தை சொல்லும்படி தெசலோனிக்காவுக்கு வந்தவன் இப்ப மறுபடியும் எங்க வந்திருக்கிறான்? தெசலோனிக்காவுக்கு வந்திருக்கிறான். உடனே பவுல் அவங்கள்ட்ட சொல்றாரு, அப்படி ஒருத்தன் வந்திருக்கான்னா சந்தோஷப்பட வேண்டியதானே, அதுல என்ன பொறாமப்பட இருக்கு? உடனே அவங்க சொல்லணும், பவுலே, நாங்க விட்டு வந்தோம் இல்லையா அக்கிரமம், நாங்க விட்டு வந்தோம் இல்லையா பாவம், அந்த பாவிகளுக்கு நடுவில் அவனை கண்டோம். புரியுதா? புரியாத மாதிரி இருக்குதுகளா? முறைச்சு முறைச்சு பாக்குதுகளா?
ஒரு காலத்துல அவன் ஓம் கூட எதை எடுத்துட்டு வந்தா? எதை எடுத்துட்டு வந்தா? இதை எடுத்துட்டு எங்க வந்தா? தெசலோனிக்கா பட்டணத்துக்கு வந்தான். இப்ப அவன் தனியாளா எங்க வந்தான்? நாங்க பிரைஸ்தலோடு கொடுக்கலான்னு ஓடி போனோம். ஓடி போனோமா, அவன் தூர பார்த்துட்டு இருந்தான். ஏன்னா நிற்கக்கூடாத ஜனங்கள் நடுவில் அவன் நிற்க கண்டோம். உடனே பவுல் இனி அவங்களுக்கு என்ன செய்யணும்? நிருபம் எழுதணும் இல்லையா? நிருபம் எழுதுறாரு. தீமோத்தேயுவை பார்த்து சொல்றாரு. ஒன்னு தீம ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் பத்தாவது வசனம், தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து
என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கேயா பட்டணத்துக்குப் போய்விட்டான்.
ம் அப்போ சுவிசேஷத்தை அனுபவிக்கனாலும் எங்க போலாம்? இப்பிரபஞ்சத்தை மொத்தமா அனுபவிக்கனாலும் எங்க போலாம்? தெசலோனிக்கா போலாம். ஒரு தடவை இவன் தெசலோனிக்கா போறது என்னத்துக்கு? சுவிசேஷத்துக்காய். இப்ப அவன் தெசலோனிக்கா போறது எப்படி? இப்பிரபஞ்சத்தை அனுபவிக்கும்படி.